ஒரு நாள் எம்ஆர்ஓ சாரு ஆதித்யாவை பார்க்க ஆதித்யா வீட்டுக்கு வந்தாரு.
சார், என்ன சார் நீங்க என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வாங்க சார், வாங்க வாங்க. நான் உன்னை பார்க்க தான் ஆதி வந்திருக்கேன். சார், நீங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே சார். நீங்க என்ன சார் இவ்வளோ தூரம்? இல்ல ஆதி, நான் உன்னை நேரா பார்த்து மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கேன். என்ன மன்னிச்சிடு ஆதி. நீ எவ்வளோ உண்மையானவன் நேர்மையானவன்றத நான் உணர முடியாத பாவி ஆயிட்டேன். நடந்த பிரச்சனையில உன் தப்பு ஒன்றும் இல்லைன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சார், தயவு செஞ்சு நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க சார். நீங்க எனக்கு குரு சார். உனக்கு இருக்க பெருந்தன்மை எனக்கு அன்னைக்கு இல்லாம போயிடுச்சு ஆதித்யா. எல்லாரும் மாதிரியும் நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். பரவாயில்ல, இருக்கட்டும் சார். இதுல உங்க தப்பு என்ன இருக்கு? அன்னைக்கு இருந்த நிலைமையில யாரா இருந்தாலும் இப்படிதான் சார் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தான் நான் பண்ண தப்ப இப்ப சரி பண்ண வந்திருக்கேன். நாளையில இருந்து நீ பழைய மாதிரியே வேலைக்கு வரலாம்.
எம்ஆர்ஓ சொன்னதை கேட்ட ஆதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
Thank you sir, thank you very much.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப இவங்க மூணு பேரும் அங்க வந்தாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஆதி, உனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சுது. உங்க ரெண்டு பேருக்கும் congratulation. Thank you sir.
Thank you sir.
இதோ பாப்பாக்காக gift வாங்கிட்டு வந்திருக்கேன்
அப்படின்னு அவர் வாங்கிட்டு வந்த கவரை ஆதி கிட்ட கொடுத்தாரு. எம்ஆர்ஓ அவங்க ஆதி வீட்டை தேடி வந்ததால சாவித்திரி அம்மாவும் உமாதேவி அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பத்தியாடா ஆதி, என் பேத்தி பிறந்த நேரம் உனக்கு போன வேலையும் திரும்ப வந்துடுச்சு. நீ நல்லவனும் நிருபமும் ஆயிடுச்சு.
ஆதி, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? உன் மேல இந்த பழிய போட்டது வேற யாரும் இல்ல, உன் கூட பிறந்த உன் பெரிய அண்ணன் தான்.
எம்ஆர்ஓ சொன்னதை கேட்ட எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.
ஆதி, இதுக்கு மேலாச்சு கொஞ்சம் கவனமா பத்திரமா இரு. ம், சரிங்க சார். சரி ஆதி, அப்ப நான் போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேம்மா.
ம், சரிங்க சார்.
அதுக்கப்புறம் எம்ஆர்ஓ அங்கிருந்து கிளம்பிட்டாரு.
ச்சே, இந்த உதய் இவ்வளோ கீழ்த்தரமான வேலை பார்ப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி விடுமா, இதை பத்தி யோசித்து உன் உடம்புக்கு எடுத்துக்காத.
அப்படின்னு ஆதி உமாதேவிய கொஞ்சம் சமாதானப்படுத்தினான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.